Zebra butter cake செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ஒன்றரை கப் மைதா, ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு நல்லா சலித்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஒரு கேக் ட்ரே எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வெண்ணெய் போட்டு எல்லா பக்கமும் பரவலாக தடவி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக மைதா மாவு போட்டு எல்லா பக்கமும் பரவலாக தூவி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் சர்க்கரை போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதில் நூறு கிராம் வெண்ணெய் போட்டுக்கோங்க. ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. இதுக்கு மூணு முட்டை தேவை. ஒவ்வொரு முட்டையாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து சலிச்சு வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மாவை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். அதில் அரை ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. இப்போது கேக் பேட்டர் தயாராகிடுச்சு. அதில் பாதி இன்னொரு பவுலில் எடுத்து ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் ரெண்டு ஸ்பூன் கோகோ பவுடர் போட்டுக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் பால் ஊற்றி கலந்து வச்சுக்கோங்க.
கொக்கோ பவுடர் மிக்ஸ் எடுத்து ஒரு பவுலில் இருக்கிற கேக் பேட்டரில் ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. குக்கருக்குள்ளே இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சு ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். அடுத்து கேக் ட்ரே எடுத்துக்கோங்க. அது நடுவில் ஒரு கரண்டி வெண்ணிலா பேட்டரும் ஒரு கரண்டி கோகோ பேட்டரும் மாற்றி மாற்றி ஊற்றிக்கோங்க. ஒரு கம்பி எடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் பண்ணிக்கோங்க. அடுத்து இதை குக்கருக்குள்ளே வச்சு லோ ஃப்ளேமில் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும். கேஸ் கட்டும் வெயிட்டும் போட தேவையில்லை. இப்போ நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கேக் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒட்டவே இல்லை, நல்லா வெந்திருக்கு. இப்போது சாஃப்டான zebra butter cake தயாராகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள்.